வணக்க மக்களே, வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி மீன் குழம்பு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு உரிச்சிங்க. மீன் குழம்புனாவே நீங்கள் சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட கிடச்சுன்னா அது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மீன் ஆயும் போதே முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புளியும் உப்பும் போட்டு லைட்டாக கரைச்சி வச்சிட்டிங்கன்னா அப்போ கரைச்சி வைக்கும் போது ஈஸியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ஆயத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருங்க. மீன் குழம்பு லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் சுண்டி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா மீன் குழம்புல வந்து அந்த மிளகாத்தூள் வாசனை அடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு மீனை நல்லா ஊற வச்சு மீன் பொரித்து எடுத்துடணுங்க. இது கவலை மீன் சின்ன சின்னதாக இருக்குன்னா குழம்புல நம்ம அப்படியே போட்டோம்னா கரைஞ்சி பசங்களுக்கு கண்டிப்பாக முள்ளாக இருக்கும், எனக்கு வேணான்றவாங்க. ஆனால் நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீனை நல்லா வறுத்துட்டிங்களா அதில் எடுத்து திருப்பி போட்டுடுங்க. நான் அப்படி தான் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேங்க. மீனும் எடுத்து சாப்பிடுவாங்க, குழம்புலேயும் முள் இருக்காதுங்க அவ்வளோவா. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. மிளகாய் வந்து 2 மிளகாய் வந்து கீச்சி போட வேணாங்க, முழுசாகவே பச்சை மிளகாய் போட்டு இறக்கிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், மேலே நல்லா தெரிஞ்சுது. அப்படி பிரிஞ்சு வந்தாவே குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு இருக்கும். இது இட்லிக்கு தோசைக்கு சாதத்தோடு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். கவலை மீன் இருக்குது பாருங்களா, அது வந்து இருக்கிற மீன்லேயே வந்து ரொம்ப பவரானதுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை மாதம் ஒரு டைமாவது சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.